தமிழர் தமிழர் தமிழர்னு போராடுறீங்களே, இலங்கை தமிழர்களும் தமிழர்கள் தான். அவங்களோட பேச்சுக்கும் கொஞ்சம் செவி சாய்க்கணும், அவங்களோட கருத்துக்கும் மதிப்பளிக்கணும். நீங்கள் பாட்டுக்குள்ள இந்தியாவில் உள்ளது மட்டும்தான் தமிழர்கள், அவங்க ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத முதல் விஜய் அவர்கள் புரிஞ்சிக்கணும். தமிழ் தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்கள் katchatheevu எங்களுக்குரியது, எங்களுக்கு தான்னு சொல்கிறீங்க. நான் இலங்கையன், ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழன் சொல்கிறான் katchatheevu எங்களுக்கு தான், ஸ்ரீலங்காவுக்கு தான் அது உரியது. இந்தியா அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் இலங்கையை விட சிறந்து வாழுது. அதாவது இங்கே ஒரு முட்டையை வாங்க வேண்டிய காசில் இந்தியாவில் நாலு முட்டையை வாங்கிடலாம். அதாவது இலங்கையை விட இந்தியாவில் மூன்று மடங்கு பண மதிப்பு கூட. அப்போ இங்கேயே ஒரு முட்டையை வாங்குறவங்க இந்தியாவுக்கு போனால் அந்த காசில் மூணு முட்டை நான்கு முட்டை வாங்கிடலாம். அதாவது இலங்கை பொருளாதாரமானது வீழ்ச்சி அடைந்து காணப்படுகின்றது. உங்களுக்கு ஏ விஜய் அண்ணா வந்துட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இலங்கை வேணும். உங்களோட படம் நூறு கோடி நானூறு கோடி ஐநூறு கோடி அப்படின்னு சம்பாரிச்சு கொட்டுறதுக்கு இலங்கை வேணும். அது இல்லாமல் மியூசிக்கல் ஷோ, கான்செப்ட், இளையராஜா, தமன்னா எல்லாம் வர்றதுக்கு இலங்கை வேணும். சுற்றி பார்க்கறதுக்கு இலங்கை வேணும். ஆனால் உங்களுக்கு katchatheevu விவகாரத்தில் மட்டும் இலங்கை வேணாம். அப்படி ஒதுக்கி வச்ச என் அன்பார்ந்த கூட்டாளிசுக்கெல்லாம் saalvaiயின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கும் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் அவர்கள் இலங்கையை பற்றி கதைச்சிருக்காரு. இலங்கையை பற்றி கதைச்சது மட்டும் இல்லை, katchatheevu விவகாரத்திலையும் கால் வச்சிருக்காரு. அதாவது katchatheevu அவங்களுக்கு வேணுமா? இதை முன்னிட்டு நான் இது எப்படி இலங்கைக்கு கிடைச்சி இந்தியாவுக்கு எப்படி போணுச்சு அப்படிங்கிற வீடியோவை பார்க்கணுன்னா கீழே உள்ள லிங்கை டச் பண்ண மறக்காதீங்க.
சரி, இந்தியா இலங்கைக்கா, சா katchatheevu இலங்கைக்கா இந்தியாவுக்கா அப்படிங்கிற விஷயத்துக்கு பிறகு வருவோம். இப்போ இலங்கைக்கு ஏன் katchatheevu வேணும்? சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு katchatheevu விவகாரத்தில், மீன்பிடி மக்களின் விவகாரத்தில் பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே கருத்து நிலவி வருது. அதை பார்க்கணுமா? பாருங்க.
உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
அப்போ இன்னைக்கு நேரத்தில் நடக்கலை பிளானிங். சரி சரி சரி. விஜய் திருமணம் முடித்திருப்பதும் ஒரு யாழ்ப்பாணத்து பெண். அதுவும் விஜய் வந்து katchatheevu மீட்கிறதுக்கு போராட ஒரு காரணமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் katchatheevu ல உள்ள அந்தோணியார் ஆலயம், அதாவது அந்தோணியார் ஆலயத்தை katchatheevu ல வச்சு பார்க்கறதுங்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனாலும் விஜய் ஒரு கிறிஸ்தவன், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவன். கத்தோலிக்க ஒரு ஆலயம் யாழ்ப்பாணத்தில் உள்ள katchatheevu ல இருக்கு. விஜய் katchatheevu மீட்க போராடுறதுக்கும் காரணம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இலங்கை படுக்க படுக்கையாக இருந்து இப்போ தான் கொஞ்சம் தவக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் நடக்கவே ஸ்டார்ட் பண்ணல, தவக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதாவது பொருளாதார அடிக்கு மேலே அடி, அடி மேலே அடி மேலே அடி அப்படின்னு விஜயோட படத்தில் சொல்கிற மாதிரி அடி மேலே அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கு இலங்கைக்கு. முதலாவது கொரோனா, எங்கேருந்து வந்துச்சோ தெரியல அந்த வைரஸ், அதில் ஒரு பலத்த அடி. அதுக்கு பிறகு ஒரு நிலையற்ற அரசாங்கம், ஒரு தற்போக்குத்தனமான அரசாங்கத்தின் மூலமாக ஒரு அரசியல் போராட்டம். அதில் கோட்டபாய ஜனாதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அது மூலமாகவும் ஒரு அடி. அதாவது கோத்தபாய நீக்கப்பட்டது மூலமல்ல, அது ஏற்கனவே மக்களுக்கு அடிபட்டுருச்சு. அடிபட்டு அவரை அந்த இடத்துல எந்திரிக்க வச்சுட்டு ரணில் விக்ரமசிங்கே உட்கார வச்சா அதுக்கு பிறகு பொருளாதார தடை, கேஸ் போலி, பெட்ரோல் போலி, சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடந்து அதில் ஒரு அடி, அதில் அடி அடின்னு அடி அடின்னு அடி வாங்கி படுத்துருச்சு ஸ்ரீலங்கா. இப்போ தான் கொஞ்சம் தவந்து மேலே வர்ற சமயத்தில் திருப்பி ஒரு அடி, katchatheevuங்கிற அடி. எங்களுக்கு எல்லாருமே இப்படி எல்லாருமே ஏறி ஏறி மேய்ச்சிக்கிட்டு இருந்தா நாங்கள் எங்கே தான் போவோம்? பக்கத்து நாடான நீங்களே அடித்து உதச்சிக்கிட்டு இருந்தா, அடித்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தா எங்கே தான் போவோம் நாங்கள்?
பாவம் இல்லையா? இந்தியா ஸ்ரீலங்காவுக்கும் பார்க்க கொஞ்சம் மேலிடத்துல தான் இருக்குது. இப்போ இங்கே வாங்குகிற முட்டையே ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொண்டு போனால், ஒரு ஐம்பது ரூபா கொண்டு போனால் ஒரு முட்டை வாங்கலாம். இதே இந்தியாவில் ஒரு ஐம்பது ரூபாயை கொண்டு போனால் மூணு நாலு முட்டை வாங்கிடலாம். உண்மையாக பொய்யான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன், இந்தியாவில் என்ன நிலைமைன்னு நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன katchatheevu வை எங்களுக்குன்னு கேட்டோம். இப்போ அந்தோனியார் திருவிழாவுக்கு நீங்களும் வாரீங்க, இந்தியாவிலேருந்தும் வராங்க, ஸ்ரீலங்காவிலிருந்தும் போகிறாங்க, அங்கே கூடி சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு சுமூகமான ஒரு நிலைமை தான் காணப்படுது. இப்போ போய் அந்த தீவு கேட்டால் நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தீவு, இலங்கை தீவு. அதுலேயும் கச்சை தீவுங்கிறது ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு தெய்வீக தீவு. அந்தோனியார் ஆலயம் இருக்குது, தெய்வீக தீவு. அதுக்காக அங்கே போய் வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் இந்தியாக்களையும் வர வேணாம்னு நாங்கள் சொல்லலை, அவங்களும் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கே அனுமதி இல்லை. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அனுமதி கிடைக்குது ஸ்ரீலங்காவில் உள்ள மக்களுக்கு. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள மக்களுக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அனுமதி கிடைக்குது. katchatheevu உண்மையாலும் யாருக்கு உரியது? ஸ்ரீலங்காவுக்கு உரியது தான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, katchatheevuங்கிற விஷயத்தில் நீங்கள் வாய் வழியாகத்தான், இந்தியாவில் உள்ள மக்கள் வாய் வழியாகத்தான் அவங்களுக்கு உரியது katchatheevu அப்படின்னு சொல்லி வராங்க. நாங்கள் டாக்குமெண்ட்ஸே வச்சுருக்கோம். ஸ்ரீலங்காவில் அதுக்கான டாக்குமெண்ட் யாரிலேருந்து யார்கிட்ட போச்சு, கைமாறுனுச்சு அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவிற்கும் இந்திரா காந்தியிற்கும் இடையில் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம் மட்டும் இல்லை, அதற்கு முன்பிருந்தே இலங்கைக்கான வரலாறு இருக்குது. நாங்கள் katchatheevu உங்களுக்கு தான் உரியது, நீங்களே எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னு தமிழ்நாட்டுக்கும் சொல்லலை. katchatheevu எங்களுக்கு தான் உரியது, இதை நாங்கள் தான் எடுத்துக்குவோம் அப்படின்னு எங்கள் பக்கமும் கதைக்கலை, ஸ்ரீலங்கா பக்கமும் கதைக்கலை. நாங்கள் சொல்கிறோம் பொது உடைமை கொள்கை, ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவானது அப்படிங்கிற பொது உடைமை கொள்கைக்கு தான் விஜய் வரணும். தனக்கே உரியது அப்படிங்கிற கொள்கைக்கு வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் விஜயால் எப்படி இப்படி பேச இயலுது தெரியலை. அப்பயே சொல்லியிருக்கணும், முன்னையே சொல்லியிருக்கணும், விஜயோட படங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் போட தடை, என்கிட்ட போனோம்லாம் போட தடப்பா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். விஜய்ட்டு ப்ரோக்ராம் எதுவுமே ஸ்ரீலங்காவில் ஒளிபரப்பக்கூடாது அப்படிங்கிற தகவலை அப்பயே சொல்லியிருக்கணும். படம் ஒன்றும் வெளியிடக்கூடாது ஸ்ரீலங்காவில். அது மட்டும் இல்லாமல் திரைப்பிரபலங்கள் இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். முதல்ல அறிவிச்சிருந்தாருன்னா இலங்கையோட ஒரு விரோதமாக இருக்காருப்பா, ஸ்ரீ விஜய் அவருக்கு விரோதமாக இருக்காருப்பா, பயங்கரமான ஆள் அப்படின்னு நாங்கள் இருந்திருப்போம். அப்போல்லாம் இலங்கை வேணும், உங்களோட படத்தை போடுறதுக்கு இலங்கை வேணும், உங்களோட மியூசிக்கல் ஷோ திரைப்பிரபலங்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கு ஸ்ரீலங்கா வேணும். ஆனால் katchatheevuங்கிற விஷயத்தில் மட்டும் வேணாம்பா, வேணாம், இலங்கை கூடாது. எந்த விதத்தில் நியாயம்? ஸ்ரீலங்காவுக்கு அதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அதை அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஸ்ரீலங்காவுக்கு என்னத்தை செஞ்சிட்டீங்க? என்ன செஞ்சிட்டீங்க? என்னத்தை செஞ்சிட்டீங்க நீங்கள் இந்தியாவில்? தமிழ்நா இந்தியாவில் இருந்துன்னு இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து ஸ்ரீலங்காவுக்காக என்ன செஞ்சிட்டீங்க? ஸ்டாலின் முத முறை ஜனாதிபதியாக வந்தப்போ வந்த புதுசில் அந்த பிரச்சனையும் வந்துச்சு, ஸ்ரீலங்கா பொருளாதாரத்தில் அடி வாங்கினுச்சு. அப்போ ஒரு பேக்கெட் சாப்பாடை மட்டும் அனுப்பி வச்சார் ஸ்ரீலங்காவுக்கு. அது தவிர வேறு என்ன செஞ்சார்? அதை தவிர மற்ற வேலைகள் ஸ்ரீலங்காவுக்கு இந்தியாவுக்கிட்ட இருந்து உதவி கிடைச்சிச்சு. ஸ்ரீலங்காக்கிட்ட இருந்து பெரிய உதவிகள் கிடைச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஸ்ரீலங்காவுக்கு இந்தியா கிட்ட இருந்து பெரிய உதவிகள் கிடைச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்தால் இந்த உதவிகள் கிடைச்சின்னா கடல்லே இல்லையா? இந்த உதவிகள் மத்திய அரசின் மூலமாகத்தான் கிடைச்சிருக்கு. இந்திரா காந்தி மூலமாக எங்களுக்கு katchatheevu கிடைச்சிச்சு. அதாவது katchatheevu எங்களுக்குரியது தான். இந்திரா காந்தி மூலமாக katchatheevu கிடைச்சி, மோடி மூலமாக சில இலங்கைக்கான வைத்தியசாலை உதவிகள் கிடைச்சி. இப்போ கிளங்கன் ஹாஸ்பிட்டலில் கூட கட்டியிருக்காங்க. அந்த மோடி தலைமையில் கிடைச்சி. மத்திய அரசின் வாயிலாகத்தான் எங்களுக்கு கூட கிடைச்சிருக்கு எல்லாமே. தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் இது செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுங்களேன், இல்லை, ஒன்றுமே நடக்காது. ஒன்றுமே செய்யலை. ஸ்டாலினையும் செய்யலை, ஜெயலலிதாவும் செய்யலை, கருணாநிதியும் செய்யலை. ஸ்ரீலங்காவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? இந்தியாவில் இருந்தால் என்ன செய்கிறோம்? தமிழ்நாடாக இருந்தால் நான் இந்தியானா எல்லாம் ஒரு பற்று, ஒரு தேசம். உங்களுக்கே இடம் இல்லைடா இந்தியாவில். இப்போ இலங்கையில் வந்து இப்போ இந்திய மீனவர்கள் படும் இன்னல்கள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. எனக்கு அதுவும் தெரியும், அவங்க பக்கமும் கதைக்கிறேன். இந்திய மீனவர்கள் படுற இன்னல்கள் கொஞ்சம் அல்ல. இங்கிட்ட போனால் ஸ்ரீலங்காக்காரன் அடிக்கிறான், இங்கேருந்து வந்தால் தமிழ்நாடு அடிக்குது, எங்கே தான் போவோம் நாங்கள் அப்படின்னு இந்திய மீனவர்கள் கேட்கக்கூடும். உங்களோட எல்லைக்குள்ளே நாங்களும் வரல, எங்களோட எல்லைக்குள்ளே நீங்களும் வராதிங்க. எந்த நாடாக இருந்தால் என்ன, எந்த நாட்டு அரசாங்கமும் தன்னோட எல்லைக்குள்ளே யார் வந்தாலும் அடிக்க தான் செய்யும். அதுக்காக நான் அவங்களோட ஸ்ரீலங்கா பக்கம் கதைக்கிறேன் அப்படின்னு இல்லை, நியாயத்தை தான் கதைச்சேன். இந்த காலத்தில் கூட நவீன வசதிகள், ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்குது, அதில் எல்லையும் இருக்குது. அதை பார்த்துட்டு மீன் பிடிக்க போகலாம். இந்த எல்லைக்கு போனதுக்கு பிறகு போகிற போ போக போகிறது நாங்கள் ஸ்ரீலங்காட எல்லைக்குள்ளே அப்படிங்கிறது ஜிபிஎஸ் சிஸ்டமே காட்டி கொடுத்துரும். ஜிபிஎஸ் சிஸ்டம்னா என்ன? ஒரு ஸ்மார்ட் ஃபோன். முன்ன மாதிரி இல்லை, இப்போ வசதிகள் ஏராளம் கூடிருச்சு. இப்பொழுதும் மீனவர்கள் தமது இன்னுயிரை பறிகொடுக்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு. பொது உடைமை, கட்சி தீவுங்கிறது பொது உடைமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்குள்ள விஜய் அவர்கள் வந்தார்னா சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி mister Saalvai. Bye, take care.